வணக்கம். அரசு அதிகாரிகளுக்கும் ஊடகத்தின் வாயிலாக பொதுமக்களுக்கும் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். அரசு அதிகாரிகளுக்கு அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்க வந்து புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தாமலை கிராமத்தை சேர்ந்த ஏழை எளிய மக்கள். இவங்களுக்கு வந்து அரசு சார்பில் தகுதி வாய்ந்த ஏழை எளிய குடும்பங்களுக்கு சட்டமன்ற உறுப்பினருடைய விருப்பத்தின்படி அவருடைய பொற்கரங்களால் ஒரு 2 வருடங்களுக்கு முன்பு 77 பேர் தகுதி வாய்ந்தவர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது. ஆளுக்கு ஒவ்வொரு இயர்ஸ் குளத்தூர் தாலுகாவை சேர்ந்தவங்க தாசில்தார் முன்னிலையில் வழங்கப்பட்டது. அதுக்கான ஆவணங்கள் எல்லாமே இந்த இருக்கு. அரசு சார்பில் வழங்கப்பட்ட ஆவணங்கள் எல்லாமே இருக்கு. போட்டோவும் இருக்குது. போட்டோ வேணும்னா இந்த பார்த்து ஊடகத்தின் வாயிலாக நாங்கள் தெரிவிக்கிறோம். தகுதி வாய்ந்த ஏழை எளியவங்க உங்களுக்கு வந்து டெய்லி வந்து பாத்தீங்கன்னா கூலி வேலை 200 ரூபா டெய்லி போயிட்டு வயல் வரப்புல 100 நாள் வேலை இந்த மாதிரி வேலை பார்த்து தான் குடும்பத்தை நடத்திட்டு வர்றாங்க. இவங்களுக்கு வந்து தகுதி வாய்ந்த, அதாவது வந்து அரசு வந்து கண்காணிச்சு தான் கொடுத்துருக்காங்க. அந்த வேண்டுமென்றே அதாவது வந்து அரசு அதிகாரிகள் வேண்டுமென்றே ஒரு அலட்சியமாக இவங்களுக்கு வந்து இன்ன வரலையும் கிராம கணக்கில் ஏத்தல. இது சம்பந்தமா மரியாதைக்குரிய ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் தலைமையில பல முறை அரசு உயரதிகாரிகள் மனு அளிச்சும் எவ்வித நடவடிக்கையுமே இல்லை. அது ஏன் எடுக்கல அப்படின்னு நாங்க வந்து கேட்டாலும் அதுக்கும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அரசு வந்து சிறப்பா இயங்கிட்டு இருக்கு. அரசுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்துறதே ஒரு சில அதிகாரிகள். அது யார் என்னன்னு அண்ணனுக்கு தெரியும். அதை நாங்க ஊடகத்தினால தெரிய நாங்க படுத்தல. ஆகவே எங்களுக்கு வந்து உடனடியாக அந்த கிராம கணக்குல எங்களுக்கு வந்து பட்டா உடனடியாக ஏற்றணும். அதுதான் எங்களுடைய கோரிக்கை. ரெண்டாவது கோரிக்கை வந்து பாத்தீங்கன்னா, அதுல இருக்கக்கூடிய ஒரு மாற்றுத்திறனாளி, இவர் வந்து நாவிதர் சமுதாயத்தை சேர்ந்தவர். இவருக்கு வந்து கால் எல்லாம் ரொம்ப பெரிய பயங்கரமா புண்ணு இருக்குது. இவருடைய சொந்த உழைச்சி வாங்கின அப்பா வாங்கின சொத்தை சில மர்ம நபர்கள் வந்து ஆக்கிரமிப்பு செய்து இவரை அடிச்சு விரட்டிட்டாங்கன்னு சொல்றாங்க. அது சம்பந்தமா நீதி வேணும். அதே போல வளத்திராக்கோட்டை கிராமத்தில் இருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற கட்டடம் மிகவும் பழுதடைந்து காணப்படுகிறது. கிராம சபை கட்டடமும் பழுதடைந்து காணப்படுகிறது. அந்த கட்டடத்தை அப்புறப்படுத்தி விட்டு புது கட்டடம் வேணும். 18 லட்சம் ரூபாய் செலவு செய்து அரசு பணத்துல கிராம இ-சேவை கட்டிடம் கட்டப்பட்டது. அந்த கட்டடம் வந்து 10 வருடமாக பொது பயன்பாட்டுக்கு வரல. அதை வந்து பொது பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும். அருகில் இருக்கக்கூடிய கத்தக்குறிச்சி ஊராட்சி கூடலூர் கிராமத்துக்கு 12 வருடத்துக்கு மேலாக சாலை வசதி இல்லை. சாலை வசதி இல்லாதனால பெரியவர்கள், அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா பள்ளி குழந்தைகள், கல்லூரி மாணவ மாணவியர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள், கர்ப்பிணி பெண்கள் பயங்கரமா பாதிக்கப்படுறாங்க. அது இல்லாம வந்து வாகன ஓட்டிகளும் அந்த சாலையை கரடுமுரடான சாலையில வந்து பயணம் பண்றதுனால வண்டி அடிக்கடி பஞ்சர் ஆகுது. வேகமா ஆஸ்பத்திரிக்கு போக முடியல. அப்படி போனாலும் நிறைய உயிர்கள் வந்து அங்க வந்து பலியாயிருக்கு. ஆகவே அரசு சார்பில் இதை நாங்க கோரிக்கை வைக்கிறோம். உடனடியாக எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றும் வரையில நாங்க இதே இடத்துல நாங்க வந்து தொடர் காத்திருப்பு போராட்டத்தை நீலம் பண்பாட்டு மைய சார்பாக புரட்சி இயக்குனர் அண்ணன் ப. ரஞ்சித் அவருடைய வழிகாட்டுதலின்படி, தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் உதயா அவர்களின் ஆலோசனையின்படியும் நாங்க வந்து இந்த காத்திருப்பு போராட்டத்தை அண்ணன் முன்னிலையில, தோழர்கள் முன்னிலையில நாங்க வந்து இங்க இருக்கிறோம். எங்களுக்கு கண்டிப்பா நீதி வேணும். நீதி கிடைக்கிற வரையில நாங்க வந்து தொடர் காத்திருப்பு இங்கதான் நாங்க இருப்போம். அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, வாங்க.
உட்காருங்க. எங்க சார், எங்க நோட்டீஸ்? நோட்டீஸ் கொடுங்க. வரட்டும் வரட்டும், கொடுங்க கொடுங்க. இப்போ 20 பேர் தான் வந்திருக்காங்க, 40 பேர் வந்துட்டு இருக்காங்க. நான் அதான் உங்கள்ட்ட சொன்னேன், எல்லாரும் பாதிக்கப்பட்டு வந்திருக்காங்க, உறவுக்காரங்க சொந்தக்காரங்க எல்லாம் நின்றுக்கு இருக்காங்க. நான் அதனாலதான் வந்து இது வந்து ஒரு உங்களுக்கு ஒரு தப்பா போயிடும், அரசு கெட்ட பேர் வந்துடும் தான் நான் நேற்றே சொன்னேன். ஆனா அதுக்கு காவல்துறையிலேருந்து ஒரு உரிய நடவடிக்கை எடுக்கல. அதனாலதான் தலைவர் ரொம்ப வருத்தமா இருக்காரு. கொடுங்க சார், பேசுறாங்களா?
கொஞ்சம் மூஞ்சி கீழே போடுங்க. மூஞ்சி தெரியாத மாதிரி. இன்னும் கொஞ்சம் கீழே இருக்கு. இன்னும் கொஞ்சம் கீழே இருக்கு.
ஹலோ, சொல்லுங்கம்மா, சொல்லுங்க. ஆமா, நான் கொடுத்துட்டேன், இந்த கொடுத்துட்டேன். இந்த ஒரு 5 நிமிஷத்துல அடிக்கிறேன் உங்களுக்கு.
சிவா சிவா ஒண்ணுல இந்த திருவரங்குளத்துல இருந்து ஒரு கிராமத்தை சேர்ந்த ஒரு கூலி தொழிலாளி ஒருத்தர் நாவிதர்னு சொல்லி அவரு கவர்மெண்ட் கொடுத்த பட்டாவை வேற இடத்த ஆக்குபை பண்ணிட்டாங்க. ஒருத்தர் இங்க வந்தாங்க, ஒரு சின்ன மணி மாதிரி வேற எதுக்காக வந்திருக்காங்க. ஆனா அவரும் சேர்ந்து இருக்காரு. ஒரு நோட்டீஸ் இது பண்ணி 6 ஆண்டு காலமா பண்பாட்டு மையம் புதுக்கோட்டை நம்ம இந்த நீதி வழங்கல் கேட்டு கொடுத்துருக்காரு. நான் வந்து உங்களை பார்க்க சொல்றேன். அவர் கோரிக்கை நியாயமானது இருக்கு, அதை பார்த்து பண்ணி கால் அடிபட்டு பொறுத்து அந்த இடத்தையும் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க.
போகும்போது.
எங்கன்னு கேட்டுங்க வேணா அவர்கிட்ட ஒரு வார்த்தை நான் கொடுக்குறேன். பேசுறேன். தான் பேசுறேன், சும்மா அப்படியே பேசுறேன்.
திருவங்கலம் கேவி சொன்னாங்க சார்.
மாவட்ட ஆட்சியர்கிட்ட ஒரு 4 முறை மனு கொடுத்துருக்காரு சார்.
ஆமாம், ஸ்டேஷனுக்கு தான் வந்து வந்திருக்கேன் சார்.
எஸ்பிக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க. கணேஷ் அந்த ஸ்டேஷன்லையும் கூப்பிட்டு விசாரிச்சாங்க, எதிர்பார்ட்டி வரலையா. அது கொஞ்சம் நீங்க கொஞ்சம் நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க சார்.
ஆமாம் சார், வந்திருக்கேன் சார். வந்து ரெண்டு தடவை
பாவம் சார், அவர் காலே ரொம்ப இதாகிடுச்சு சார்.
இல்ல நான் தான் இன்ஸ்பெக்டரே நேரா போட்டு கொடுத்துட்டேன்.
வந்து கூப்பிட்டு பேசுகிறேன்னு சொன்னா, ஆனால் கூப்பிட்டு பேசவே இல்லை சார். ஆ சரி சரி
இப்ப நேரா பாருங்க.
சரி.
சிவா, உங்களை வந்து நேரா பார்க்க சொல்றேன். போலீஸா தான் நீங்க மட்டும்தான் பார்க்கணும். சரியா? எவ்வளவு நேரம் வந்தாலும் இருந்துதான் பார்க்கணும். போலீஸை பார்க்கணும். சரி சிவா, நான் சொல்லிடுறேன், வந்து உங்களை பார்க்க சொல்லிடுறேன். Okay okay. நான் எம்எல்ஏட்டையும் பேசுறேன். அண்ணாச்சி போட்டோ இருக்கு, சந்திரகோட்டை எம்எல்ஏ போட்டோ இருக்கு.
ஆமாம் சார், ஆமாம் சார். மாவட்ட செயலாளர் சார் AK Chellapandian. அவர் இல்லை அவ்வளோதான்.
சரி, நான் மாவட்டத்திலையும் பேசுறேன். ஃபர்ஸ்ட் நம்ம ரெவன்யூ சைடு ஃபாலோ பண்ணுவோம்.
சரி சார்.
நீ பீஸ் ஃபாலோ பண்ணீங்க.
பாண்டே
பாண்டே
சார் என்ன சார், அவர் நார்த்தாமலை பிரசிடென்ட் சார்.
இவர் எங்க பாத்துருக்கேன் நம்ம ஏரியால. அப்படியா? எதுக்கு வந்திருக்க? எங்கேயோ பாத்துருக்கேன்.
நார்த்தாமலை தலைவர் சார் அவர்.
சரி, எழுதி நீங்க என்னன்னு சொல்லுங்க.
நாங்கள் போறோம்.
ஷார்ட்டா.
இல்ல இந்த பாருங்க, சட்ட பட்டா வந்து இலவச கொடுத்ததுங்கய்யா, அரசு சார்பில் கொடுத்தது.
பட்டா வேணும், இலவச பட்டா கொடுக்கணும்.
இன்ன வரல கிராம கணக்குல ஏத்தல, கிராம கணக்குல ஏத்தல.
சரி, எந்த இதுல வருது?
இது வந்து நம்ம குளத்தூர் தாலுகா.
சரி,
பல முறை நாங்க வந்து மனு கொடுத்துட்டோம், எந்த நடவடிக்கையுமே இல்லை, எந்த உறுதியான நடவடிக்கை எதுவுமே இல்லை.
நம்ம எங்க ஆபீஸ் போயிருக்க? இங்க எதுக்கு வந்து உட்கார்றாங்க இந்த இடத்துல? இல்ல, கொளத்தூர் தாலுகாங்கிறது எங்க வருது?
ஃபுல்லாவே இது நம்ம ஐயா, அதில் ஒரு 4-5 கோரிக்கை வச்சிருக்காங்க.
நம்ம லிமிட்ல எதுவுமே இல்லைங்க.
சரி,
ஒன்று வளத்திராக்கோட்டை லிமிட்ல ஒரு 3 கோரிக்கை வச்சிருக்காங்க. எழுப்பூர்ல லிமிட்ல ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அது பார்க்கு.
கொஞ்சம் சின்ன பாப்பா இருக்குங்கிறதுனால அதை மென்ஷன் பண்ணி. இப்போ உங்கள்ட்ட யார்கிட்ட பேசணும்? ஆடியோ மரத்துல பேசணுமா? யார்கிட்ட பேசணும்?
அவங்க வீடியோ சார்ட்டையும் பேசியாச்சுங்க. அவர் எப்போ சொல்றீங்க நான் வந்து பீஸ் வந்து சொல்லிட்டாங்க. ரமேஷ்.
சரி, ஒரு போட்டோ எடுத்துங்க.
எல்லா அதிகாரியும் நாங்க கொடுத்துட்டாங்கய்யா, ஒரு கோரிக்கை கூட கொடுக்கல. ஒரு கோரிக்கையை நிறைவேற்றி தரேன்னு சொல்லிட்டு நாங்க பாட்டு போறோங்க ஐயா.
உங்ககிட்ட சொல்லியிருக்கீங்க, பண்ணி தரேன், அவ்வளவுதான். நம்ம மத்தவங்க மாதிரி சொல்லிட்டுலாம் போக மாட்டேன். நீங்க விசாரிச்சுங்க. ஏந்திரிங்க சொல்லுங்க ஃபர்ஸ்ட். ஏந்திரிங்க, நான் பண்ணி தரேன் சொல்றேன். உங்களை இப்ப யார்கிட்ட பாக்கணும்?
2 வருஷமா இருக்கு.
இப்ப யார் அழைச்சிட்டு போய் பாக்கணும்?
தாசில்தார் சார், இது ஆர்டி கொடுத்தேன் சார், தாசில்தார் சார் நம்பரு.
எடுக்கல போனவங்க.
வாங்க, அழைச்சிட்டு போய் கையோட பெட்டிஷனை வாங்கிங்க, ரெடி பண்ணுங்க. நாளைக்கு பீஸாக்கு இங்க ஆர்டிஓ தாசில்தார்.
ஆலங்குடி தாசில்தார்.
ஆலங்குடி தாசில்தார்.
அது வந்து ஆலங்குடி.
அவர் பாய் ஆர்டிஓ, அது யாருக்கு வர்றாரு? இங்க புதுசா வந்திருக்காருல்ல ஆர்டிஓ. என் நம்பர் வச்சுங்க முருகன் தான், எனக்கு அடிங்க.
சார் நம்பர்.
எஸ்பி கண்ட்ரோல்ல ஆக்டிவா இருப்பாப்ல.
சரிங்க சார்.
ஃபாலோ பண்ணீங்க, நாங்களே இது பண்ணி.